வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை ரொம்பவே டிப்ரெஷனில் தள்ளி விட்டுன்னு இருக்காங்க. ஒரு பக்கம் எப்போ பார்த்தாலும் எந்த பழியை எடுத்தாலும் மல்லி வெளியே போட்டு இருக்காங்க. இதனால மல்லி இருந்துன்னு கடுப்பாயிட்டு விஜய் கிட்ட ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே என்ன தேவையில்லாமல் ஏதாவது சொல்லியிருந்தீங்கன்னா அடுத்த செகண்டு நான் எல்லா உண்மையும் வீட்டில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன உண்மை, என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, அப்படி என்ன ரசித்தா சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளே ஒரு பக்கம் வெயிட் பண்ணிருக்கோம். என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆர்வமாகவும் எக்ஸைட்மெண்ட்டோட இருக்குங்க. அப்படி என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து வெண்பாக்குட்டி கிட்ட போய் பேசியிருக்காரு. இந்த பார்மா வெண்பாக்குட்டி நல்லா ஸ்கூலுக்கு போயிட்டு நல்லபடியாக வரணும் சரியா, தேவையில்லாம ராஜேஸ்வரியா மறுபக்கம் ரஞ்சிதை இவங்க கிட்ட நீ பேச்சு அதிகமாக வச்சுக்காத, அவங்க தான் உன்னை ரொம்பவே இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு தெரியுதுல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதை வெண்பாக்குட்டி இருந்துட்டு அவங்க எப்போ பார்த்தாலும் அம்மாவை ஒரு தேவையில்லாமல் கஷ்டப்படுத்தின்னு இருக்காங்க, இதனால எனக்கே ஒரு பக்கம் டிப்ரெஷன் ஆகுது, நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கவலைப்பட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் என்ன நடக்க போகுது, எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. மேலும் மேலும் பிரச்சனை ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டே இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் என்னைக்கு முடிவுக்கு வரும், எப்படி முடிவுக்கு வரும்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் நடக்க வேண்டிய நேரத்தில் எல்லாமே நல்லபடியாக நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினச்சின்னு இருக்கோம். சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம், எவ்வளவோ நடந்துச்சு வாழ்க்கையில, இதுக்கு மேலே நடக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம வெண்பாவோட பாட்டி, அதாவது நம்ம ரஞ்சிதா இருக்காங்களா, அவங்களோட பெரியாமா நளினி, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வராங்க. வந்து ஒரு பக்கம் இந்த போட்டியெல்லாம் வைக்கிறாங்க. விஜய்க்கு எது அதிகமாக பிடிக்கும், எது அதிகமாக பிடிக்காது, யாருக்கு விஜய்க்கு பிடிக்கிறதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி போட்டி வைக்கிறாங்க. இதில் நம்ம மல்லியை மறுபக்கம் அந்த ராஜேஸ்வரியும் கலந்து இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஆன்சர் தராங்க. இதுக்கு வந்து போயிட்டு கொஸ்டின் மார்க்காக வந்து இன்னொரு ஆன்சர் எழுதின்னு வரணும்னு சொல்லிட்டு கொஸ்டினை மட்டும் எழுதி கொடுத்து அனுப்புறாங்க. விஜய் இருக்கலாம் ஆன்சர் பண்ணி அனுப்புனாரு. இதில் இருக்கிற எல்லா ஆன்சரும் அப்படியே சும்மா 10க்கு 10% நம்ம மல்லி எழுதிக்கிறதுல தாங்க பொருந்தது. ஒரு பக்கம் ராஜேஸ்வரி எழுதுறதுல ஒன்று கூட பொருந்தலைங்க. இதுல இருந்தே தெரிஞ்சது ராஜேஸ்வரி எந்த அளவுக்கு ஒரு பக்கம் இந்த இடத்துல தேவையில்லாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே ராஜேஸ்வரி வந்து தான் அக்காவாக இருக்கிறதுக்கே லாக்கி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. மேலும் மேலும் இந்த பிரச்சனை வளர்ந்துன்னு தான் போகுமான்னு சொல்லிட்டு தெரியல. பார்ப்போம், எல்லாமே அந்த கடவுளோட அனுதாய போல எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சின்னு இருக்கேன். நீங்கள் என்ன நினச்சின்னு இருக்கீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் ஒன்று சொல்ல போகிறேங்க. அப்படி என்னடா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டியிலே ஜெயிச்சா இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன், நீ இந்த வீட்டை தோத்துட்டா வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு மல்லிகை அவங்க சவால் விட்டாங்க. அதே மாதிரி மல்லியும் சவால் விட்டாங்க. அதுபடி நம்ம ராஜேஸ்வரி தோத்துட்டாங்க. இப்போ இந்த வீட்டை விட்டு போவாங்களா என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனால் இருந்தாலும் ராஜேஸ்வரி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை பாரு, என்னைக்கும் விஜய்க்குள்ள நீ என்னைக்கும் வரக்கூடாது, வந்தா உன்னை அவ்வளோதான் என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு தெரியாதுன்னு சொல்லிட்டு மல்லி கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. மல்லி இருந்துன்னு ஒரு பக்கம் ஏன் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒரு பக்கம் ராஜேஸ்வரி இருந்துன்னு அவ ஏன் தம்பிடே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் ஆகுது. இதை பார்த்து விஜய் இருந்துன்னு செம்ம கடுப்பாயிடுறாரு. உடனே திட்டி விட்டு அங்கேருந்து விஜய் கம்முன்னு கிளம்பி போயிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, விஜய் வாழ்க்கையில என்ன புதுசா திடீர் திருப்ப வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பொறுமையா பார்த்தா தெரிய போகுது. எல்லாமே கரெக்டான நேரத்தில் கரெக்டான சூழலில் நடந்து முடிஞ்சிடும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.